ஓகே, இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோன்னா kothu chappathi. ஒரு 4 சப்பாத்தி இருக்குது. அதுக்கு kothu chappathi மாதிரி பண்ணலான்னு என் பொண்ணு ஆசைப்பட்டு கேட்டால் அதுக்காக பண்ணுறேன். ஃபஸ்ட்டு கருவேப்பிலை, கொஞ்சம் கருவேப்பிலை கை கதவு, அப்புறமா பச்சை மிளகா ஒன்று, ஒரு சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம்னா ஸ்மால் சைஸ் வெங்காயம் ஒரு 3, 2 தக்காளி எடுத்திருக்கேன். எண்ணெயை வச்சாச்சு. இதில் வந்து நம்ம வந்து இப்போ கருவேப்பிலை போட போகிறோம். ஒரு நிமிஷம் இருமா, போடுமா, சிம்மில் வச்சுங்க, படப்படணும் போடுங்க முதல்ல வைங்க. வச்சு போட்டோம். அப்புறமா இதை போட்டோன்னா இந்த பச்சை மிளகா கொஞ்சம் போட்டுக்கணும். பச்சை மிளகா கொஞ்சம் பொடி பொடியாக எடுத்து நறுக்கலாம். ஏன்னா முழுசாக இருந்ததுன்னா டேஸ்ட் எல்லாத்துலேயும் போக மாட்டேன். ஸோ பச்சை மிளகாவும் போட்டாச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோன்னா கொஞ்சம் வெங்காயத்தை அதையும் போட்டுடலாம். கடாய் நல்லா அலுமினிய கடாயின்றதால
அப்பா மேல தோல் இருக்கு.
அதால் கொஞ்சம் வெட்டும் போது தோலெல்லாம் போட்டோம் போல், அதால் என் பொண்ணு கத்துறா. ஓகே, இப்போ வந்து இருக்கிற வெங்காயத்தையும் தூக்கி போட்டாச்சு. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், நான் எடுக்கிறேன்டா. ஒரு
தோல்.
தோல்லாம் இல்லைம்மா, எத்தாச்சும்மா, வீடியோ எடுத்துனுக்கம்மா. நான் கத்துனா எல்லாமே விழும். ஸோ போட்டாச்சு. கொஞ்சம் வெங்காயம் கொஞ்சம் வதங்கிட்டோம். அதுக்கப்புறம் தக்காளி போடலாம்.
அப்பா கொடு பண்ண அடிக்கிறோம்.
கொஞ்சம் வதங்கிட்டோம், வாங்க வெங்காயம் கொஞ்சம் வதங்கிட்டோம். ரொம்பவும் வதங்கிடக்கூடாது, கொஞ்சம் பச்சை வெங்காயம் மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்து சாப்பிடும் போது கொஞ்சம் நல்லாயிருக்கும் எனக்கு தெரிஞ்சு. புரியுதா? ஓகே, சின்ன கொஞ்சம் இது பண்ணிவிட்டு வரட்டும், வதங்கட்டும். வதங்கியாச்சா? வதங்கினதுக்கப்புறம் வதங்கட்டும். ஸோ இதை பாஸ் பண்ணிக்கிறேன். ஓகே, கொஞ்சம் வதங்கிச்சு. இப்போ வந்து கொஞ்சம் தக்காளியை சேர்த்துக்கிறோம் நம்ம அதில். இதில் எப்படி இருக்கணும்னா கொஞ்சம் பச்சை வாசனை வரணும். வெங்காய வாசனை வந்தால் தான் அது கொஞ்சம் நல்லாயிருக்கும். சாப்பிடும்போது கொஞ்சம் கிரின்ச்சியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. வெங்காயத்தையும் இதையும் போட்டாச்சு. ஸோ இப்போ நான் இதில் என்ன போட்டிருக்கேன்னா கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் பெப்பர், கொஞ்சம் மிளகாத்தூள், எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டால் போதும். ஒரு 1/4 ஸ்பூன் போட்டால் போதும். ஏன்னா 4 சப்பாத்தி தான் இருக்குது, அதுக்கு ஏற்ற மாதிரி தான் பண்ணுறோம். ஸோ இது கூட வந்து என்னென்னா டொமேட்டோ சாஸ் வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம்.
டொமேட்டோ சாஸா?
சாரி, நான் டொமேட்டோ சாஸ் இல்லை, இது வந்து சோயா சாஸ் கொஞ்சோண்டு ஆட் பண்ணுறோம். லைட்டாக ஆட் பண்ணால் போதும், ஒரு மூடி. சும்மா டேஸ்ட்டுக்கு தான், அவ்வளோதான். சோயா சாஸ் கொஞ்சோண்டு ஆட் பண்ணிட்டேன். இப்போ திரும்ப நல்லா கொஞ்சம் வதக்கிட்டு சப்பாத்தியை போட்டு கலர வேண்டியது தான். எப்படி வருதுன்னு தெரியல. உப்பு போடல, ஃபஸ்ட்டு கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா மேலே வந்து போட்டுக்கலாம். கொஞ்சம் இப்போதைக்கு உப்பு போட்டு கொஞ்சம் இப்போதைக்கு சிம் இது பண்ணிவிட்டு இதில் வந்து பச்சை மிளகா போட்டிருக்கோம், பெப்பர் போட்டிருக்கோம், கொஞ்சம் மிளகாத்தூள் கொஞ்சம் காரமாக தான் இருக்கும். ஓகே ஓகே, இப்போ சப்பாத்தியும் போட்டாச்சு. இனிமேல் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி நான் மிக்ஸ் பண்ணி விடணும் அதை. என் பொண்ணுக்கிட்ட தான் கேமரா கொடுக்குறேன். திரும்பி பிடிச்சிருந்தோன்னா தான் கரெக்டாக வரும். அது எங்களுக்கு தெரிஞ்சது பண்ணுறோம். ரொம்ப சிம்மு கம்மி பண்ணிக்கோங்க, ரொம்ப சூடாக இருந்தால் அடி பிடிக்குது. அதனால் கொஞ்சம் மிதமான சூட்டிலே கொஞ்சம் அப்படியே போட்டு போட்டு கொத்து பரோட்டா. என் பொண்ணு வந்து கொத்து பரோட்டா ஏன் கொத்த மாட்டேன்றா, அதெல்லாம் சும்மா நம்மளுக்கு தெரிஞ்ச வழியில் ஒரு கொத்து போட்டுற வேண்டியதான். வீட்டில் வந்து என்ன திட்ட போகிறாங்களோ தெரில. Kothu chappathi இப்போதைக்கு ரெடி. சாப்பிட்டு பார்த்துட்டு நாங்கள் சொல்கிறோம். ஓகே, செஞ்சாச்சு. மேடம் சாப்பிட்டு பார்க்குறாங்க. நல்லா இருக்கா?
ம்,
நல்லா இருக்கா? நல்லா இல்லையா? உண்மையை சொல்லு.
நல்லா இருக்கு.
இது என்ன பார்த்தீங்கன்னா கைஸ், இது வந்து ஒரு அடாவடி சமையல். சும்மா ஏதோ தோணுச்சு பண்ணோம். Okay, thank you for வாட்சிங். Bye bye.